சென்னையை அடுத்த திருவள்ளூர் மாவட்டத்தில் கொசத்தலை ஆற்றில் பெரும் வெள்ளம் மழை வரும்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய CPCL மற்றும் பிற கம்பெனியுடைய ஆயில் கழிவுகளையும் அவருடைய ரசாயன கழிவுகளையும் இன்னும் ஆசிட் போன்றவற்றையும் இந்த ஆற்றில் கலந்து விட்டதனால் இந்த ஆற்றை நம்பி மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய நெட்டுக்குப்பம், தாளங்குப்பம், சிவன்படை வீதி, காட்டுக்குப்பம், எண்ணூறு குப்பம், மோத்துவார குப்பம் போன்ற பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த பகுதி முழுவதும் ஆயில் படலமாக கலந்துள்ளதால் இது கடலில் கலப்பதாலும் ஒட்டுமொத்தமாக 20 சதுர மைல் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த ஆயில் படலம் படர்ந்துள்ளதால் திருவள்ளூர் மாவட்டம், சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகம், அதை தாண்டி இருக்கக்கூடிய மெரினா கடற்கரை வரைக்கும் இந்த ஆயிலானது கலந்துள்ளதால் ஏறக்குறைய இதை நம்பி இருக்கக்கூடிய 7000 ஃபைபர் படகு மீனவர்கள், ஏறக்குறைய 850லேருந்து 900 விசைப்படகுகள் வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இதை நம்பி இருக்கக்கூடிய ஏறக்குறைய ஒரு 25,000 மீனவ குடும்பங்கள், மயிலாப்பூர் வரைக்கும் இருக்கக்கூடிய 25,000 மீனவ குடும்பங்கள் பாதிக்கப்பட போகிறார்கள். இந்த பாதிப்பானது இந்த ஆயிலை எடுப்பதற்காக அரசுடைய சார்பிலும் சரி, பசுமை தீர்ப்பாயம் கொடுத்த எந்த உத்தரவையும் மதிக்காமல் மீனவர்களே இந்த ஆயிலை வெளியேற்றக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அரசு அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு செல்கிறார்கள், உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. 4ஆம் தேதி ஏற்பட்ட பாதிப்பானது இன்றைய தினம் வரைக்கும் இந்த பாதிப்பை பற்றி பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். இந்த பாதிப்பானது இன்னும் தொடர்ந்து இந்த பகுதிகளில் மீன் குஞ்சு, இறால் குஞ்சு, நண்டு குஞ்சு போன்றவை உற்பத்தி ஆவதற்கு ஏறக்குறைய 2 ஆண்டுகள் பிடிக்கும். அப்படி 2 ஆண்டு கழித்தால் கூட இதனுடைய பாதிப்பு 10 ஆண்டு வரைக்கும் இந்த பகுதியில் இருக்கும். ஆகவே இந்த பகுதியுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்கும் நோக்கத்தோடு இது திட்டமிட்ட சதியாகவே பார்க்கப்படுகிறது. இது ஆண்டுதோறும் குறைந்த அளவு செய்து கொண்டிருந்தார்கள். தற்போது இந்த பகுதி முழுவதும் தொழிற்சாலை மண்டலமாக ஆக்க வேண்டும் என்று நினைக்கின்ற காரணத்தினால் பெரும் முதலாளிகளுக்காக, வணிக முதலாளிகளுக்காக, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக இந்த பகுதி முழுவதும் இருக்கக்கூடிய மீனவர்களை வெளியேற்றும் சூழ்நிலைக்காக இப்படிப்பட்ட ஒரு நிலையை செய்யப்பட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்படக்கூடிய இந்த மீனவ குடும்பங்களுக்கு அரசு என்னதான் நிவாரணங்கள் வழங்கினாலும் இவருடைய வாழ்வாதாரம் சிறக்காது.
ஆகவே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக இதில் தலையிட்டு இப்படி அபாயகரமான தொழிற்சாலைகள் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடாது. மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில், அதுவும் முக்கியமாக மீன் உணவு இந்தியாவுக்கே அந்நிய செலவாணி 80,000 கோடி ரூபாயை ஈட்டி கொடுக்கக்கூடிய இந்த மீனவ சமூகத்தின் மீது இப்படிப்பட்ட ஒரு தீங்கை இழைத்த நிறுவனங்கள் இங்கு இருக்கக்கூடாது என்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும். இந்த மாதிரி கம்பெனிகள் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் கொண்டு வந்து வைக்க வேண்டுமே தவிர இப்படி பெருந்திரளாக பெருந்திரட்சியாக மக்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் இந்த மாதிரி கம்பெனிகள் கொண்டு வரக்கூடாது. ஆகவே மத்திய மாநில அரசுகள் இந்த தவறை செய்த நிறுவனங்கள் மீது பசுமை தீர்ப்பாயமும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கம்பெனியுடைய CSR ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய சோசியல் கார்பரேட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்ட் ஆகிய இந்த ஃபண்டை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் மீன் வளத்தை பெருக்குவதற்காகவும் கடல்வாழ் பல்லுயிர் பெருக்கத்துக்காகவும் செலவிட வேண்டும். இந்த பகுதி மக்களுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து செலவிட வேண்டும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் இவருடைய ஃபண்டுகளை கொண்டு போய் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கோ இல்லது பெருமுதலாளிகள் வச்சிருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்களுக்கோ இல்லது கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கோ கொண்டு போய் கொடுக்காமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவ மக்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பதற்காக செலவிட வேண்டும் என்று அரசு கொள்கை முடிவு எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறோம்.